வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார் ஷெட்ல முத்துவும் செல்வமும் நின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்தியும் இன்னொரு பையனும் பேசிட்டு இருக்காங்க. என்னடா சவாரியே வரமாட்டேங்குது அப்படின்னு கார்த்தி இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது கரெக்டா முருகன் வர்றாரு. டேய் முருகன் வர்றான்டா அப்படின்னு கார்த்தி சொல்ல வண்டியை நிறுத்திட்டு முத்துக்கிட்ட வர்றாரு. அண்ணே வணக்கம்னு முத்துவுக்கு சொல்ல, என்னடா முருகா சொன்னதை செஞ்சியா இல்லையா அப்படின்னு முத்து கேட்க, செஞ்சேனே ஆனா அதுன்னு முருகன் இழுக்க, என்னது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு முத்து கேக்குறாரு. ஒர்க் அவுட் ஆகுற மாதிரிதான் வந்துச்சு, ஆனா நான் கொஞ்சம் சொதப்பிட்டேனேன்னு இழுக்கிறாரு முருகன். இத பாருடா, லவ்னாலே சொதப்புறது சகஜம் தானே அப்படின்னு செல்வம் சொல்ல, கரெக்ட், காதல்ல சொதப்புவது எப்படின்னு படமே இருக்குல்ல அப்படின்னு கார்த்திக் சொல்ல, டேய் இப்ப படமாடா முக்கியம், படம் இருக்கட்டும்டா, இவன் என்ன சொதப்பி வச்சான்னு தெரியலல்ல, நீ விஷயத்த சொல்லுன்னு முத்து சொல்ல, அண்ணே நீ சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டா பண்ணனேனே, ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு முருகன் சொல்ல, என்ன தப்பு அப்படின்னு ஒரு மாதிரியா கேக்குறாரு முத்து. பேர் கேக்குறது ரெண்டாவது மீட்டிங்ல தானே கேட்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு முருகன் சொல்ல, ஆமா அப்படிங்கிறாரு முத்து. நான் முதல் மீட்டிங்லயே கேட்டுட்டேனே, அவங்க எதுவுமே சொல்லாமையே போயிட்டாங்கண்ணே அப்படின்னு ரொம்ப வருத்தமா புன்னகை மன்னன் சொல்ல, இதுதான்டா லவ் பண்றவங்க பண்ற பெரிய தப்பு, எடுத்த உடனே ஓவரா உரிமையெல்லாம் எடுத்துக்க கூடாதுடா, அது பொண்ணுங்களுக்கு பிடிக்காதுங்கிறாரு முத்து. ஏதோ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கை மாதிரி. அப்புறம் 6 மாசத்துல வர வேண்டிய லவ் 2 வருஷத்துக்கு இழுத்துட்டு போயிரும் அப்படின்னு முத்து சொல்ல, முதல் தடவை பேச போனேன் அதான் பதட்டத்துல பேரை கேட்டுட்டேன்னு முருகன் சொல்ல, டேய் முதல்ல லவ்ல பதட்டமோ அவசரமோ இருக்க கூடாதுடா, சரி விடு எப்படியோ தப்பு பண்ணிட்ட, இதை எப்படி சரி பண்றதுன்னு பாப்போம்னு முத்து சொல்ல, அதே ட்ரேட்மார்க் புன்னகையோட தலையாட்டிக்கிறாரு முருகன். ஏன்பா அந்த பொண்ணுதான் பேரே சொல்லாம போயிருச்சு, ஒருவேளை பிடிக்கலையோ என்னமோன்னு செல்வம் கேட்க, அப்படிலாம் இல்லனே, நான் பாக்கும்போது அந்த பொண்ணும் பாக்குது அப்படின்னு முருகன் சொல்ல, டேய் நீ பாக்குறியா இல்லையான்றதுக்காக பாத்திருக்கோண்டா அப்படின்னு செல்வம் சொல்றாரு. டேய் அப்படிதாண்டா ஆரம்பிக்கும், முதல்ல பாக்குறியான்னு பாக்குறவங்க அப்புறம் பாக்கலாமேன்னு பாப்பாங்க, அது இங்க பிரச்சனை கிடையாதுன்னு செல்வத்துக்கு விளக்கம் கொடுக்கற முத்து, முருகா அடுத்து நீ என்ன பண்றன்னா அப்படின்னு முத்து சொல்ல, சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணேன்னு ஆர்வமா கேக்குறாரு முருகன். டேய் இருடா, ஏன்டா பறக்குற, இங்க பாரு நாளைக்கு போய் பாக்கும்போது சாரிங்க உங்க பேரை நான் கேட்டுட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லு அப்படிங்க முருகன் ஈன்னு சிரிச்சுட்டே தலையாட்டுறாரு. உங்களை காயப்படுத்திட்டேன்னு நான் சரியா கூட தூங்கலங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, இல்லன்னே நான் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவேன்னு முருகன் சிரிச்சுட்டு அப்பாவியா சொல்ல, ஓ கஷ்டம்தான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு பாத்துட்டு இருக்காரு செல்வம். இதனால தாண்டா அந்த பொண்ணு உன்னைய கண்டுக்கவே மாட்டேங்குது, சொல்றத மட்டும் கேளு, அந்த பொண்ணுகிட்ட போய் தூக்கம் வரலன்னு சும்மா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, அண்ணே இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா, கல்யாணமானா எல்லாம் சரியாயிடும்ல என்ன கொஞ்சம் பயத்தோட முருகன் கேட்க, டேய் கல்யாணம் ஆனாதாண்டா இன்னும் பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வரும், லவ் பண்ணும்போது சின்ன சின்ன பொய்யா சொல்லுவோம், ஆனா கல்யாணம் ஆனிச்சுன்னா பெரிய பெரிய பொய்யா சொல்லணும், பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் உண்மையா இருக்கணும்னு முத்து சொல்றாரு.
ஆமாமா நீதான் ரொம்ப உண்மையானவனாச்சே அப்படின்னு முத்து சொல்ல, டேய் இப்ப அதுவாடா முக்கியம் அப்படின்னு செல்வத்தை மிரட்டுற முத்து திரும்பி முருகன் கிட்ட, டேய் நீ கேளுடான்னு சொல்ல அதே சிரிப்போட தலையாட்டிட்டு இருக்காரு முருகன். அந்த பொண்ணை பார்க்கும்போது உங்க பேரை தெரிஞ்சுக்க தான் நான் ஆசைப்பட்டேன், ஆனா நானே உனக்கு ஒரு பேர் வைக்க போறேன்னு சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, நானே பேர் வைக்கணுமா அப்படின்னு கேக்குறாரு முருகன். டேய் சொல்றத கேளுடா, நீங்க ரொம்ப அன்பானவங்களா இருக்கீங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும்போது, அது எப்படின்னு எனக்கு தெரியும்னு முருகன் கேக்குறாரு. அந்த பொண்ணு முறைச்சத பார்த்தா கோவமானவங்களாதான் இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு முருகன் சொல்ல, டேய் அதெல்லாம் அன்பு இருந்தா லவ் தானா வரும்டா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே முத்துவும் சொல்ல, முன்னாடி வர்ற செல்வம் முருகனோட கைய புடிச்சு, டேய் வாத்தியார்கிட்ட டவுட் கேக்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க கூடாது, அவன் சொல்றத மட்டும் செய்யணும், அவசர குடுக்கையா சொல்ல அவரை இழுத்து விட்டுட்டு முத்து ஏதாவது சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காதங்கிறாரு. அட இவன் ஒருத்தன் விடுறா, நீ அந்த பொண்ணுகிட்ட போய் உங்க பேரை நீங்க சொல்ல வேணாம், நீங்க ரொம்ப அன்பானவங்களா இருக்கீங்க, இன்னையில இருந்து நான் உங்களை அன்புன்னு கூப்பிட போறேன்னு சொல்லிடு அப்படின்னு முத்து சொல்ல, சொன்னா அப்படின்னு வழியிறாரு முருகன். சொல்லி பாரு போதும் சொல்லிட்டு உடனே கிளம்பிடுன்னு முத்து சொல்ல, ஏன்னு அப்படின்னு இழுக்கிறாரு முருகன். டேய் லவ் பண்ற புதுசுல ரொம்ப நேரம் பேசக்கூடாதுடா, அப்புறம் உன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல ஏறிடும், அப்புறம் ட்ரெயினை ஏத்தி இறக்கிடுவாங்க. மனுஷனோட எதிரியே அவன் வாய் தான், அதிகமா பேசினா நாமளே மாட்டிடுவோம், அதனாலதான் சொல்றேன் அன்புன்னு உங்களை கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்காம கிளம்பி போயிரு அப்படின்னு முத்து ஐடியா கொடுக்க மத்த 3 பேரும் ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படின்னு ஒர்க் அவுட் ஆகும்னு முருகன் கேட்க, டேய் யாரா இவன் வித்தியாசமானவனா இருக்கிறான் அப்படின்னு சலிச்சுக்கிற முத்து, டேய் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் எவனோ ஒருத்தன் நம்மளுக்கு அன்புன்னு பேர் வைக்கிறானே அப்படின்னு அந்த பொண்ணு நாள் முழுக்க உன்னை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு முத்து சொல்ல, கற்பனையில ஒரு நிமிஷம் யோசிக்கிற முருகன் ஈன்னு தலையாட்டுறாரு. ஐயோ இவன் எதுக்காவது ஆவானா ஆக மாட்டானான்னு செல்வம் பாத்துட்டு இருக்காரு. அண்ணே நல்லா புரிஞ்சிருச்சுன்னே, என் காதல் தெய்வமே நீதானேன்னு முத்துக்கால்ல விழ போறாரு முருகன். டேய் இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, சொல்றதை மட்டும் செய் போ அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணே இந்த டைம் கரெக்டா பண்ணிட்டு வரேனே அப்படிங்கிற முருகன் ஒரு எட்டு போயிட்டு அப்படியே ரிவர்ஸ்ல வந்து அந்த மரக்கிளையை புடிச்சிட்டு ரொமான்டிக்கா இவங்களெல்லாம் ஒரு ருக்கு விடுறாரு. இத பாக்குற கார்த்தியா அந்த பையனும் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. இது தேர்னா போலதான்னு செல்வம் சொல்லிட்டு இருக்காரு. கடுப்பாகிற முத்து, டேய் போடா அப்படின்னு சத்தமா சொல்ல, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காராமா அப்படின்னு செல்வம் சொல்ல எல்லாரும் சேர்ந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. நைட் ஆகுது. விஜயா சாமி கும்பிட்டு வெளியே வரா. அம்மா கொஞ்சம் இங்க வாங்கம்மான்னு கூப்பிடுறாரு மனோஜ். ஏன்டா எதுக்குடா என்னன்னு சொல்லு அப்படின்னு விஜயா கேட்க, உள்ளர வாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாமான்னு கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாரு மனோஜ். என்னடா ஏன்னுட்டு கத்திக்கிட்டே அவங்களும் போறாங்க. கதவு சாத்துன்னு சொல்ல ரோகிணி போய் கதவு சாத்துறாங்க. ஏய் கைய விடுறா, எதுக்குடா உள்ளர வாங்கன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்துறேன்னு விஜயா கேக்குறாங்க. ஒரு முக்கியமான விஷயமான மனோஜ் சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு கொஞ்சம் சந்தேகமா கேக்குறாங்க விஜயா. உனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் யாருமா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏன்டா கேக்குறாங்கிறாங்க விஜயா. நீ சொல்லுமா மனோஜ் கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா, உன்னதான் பிடிக்குங்கிறாங்க விஜயா. மனோஜ் ரொம்ப பெருமையா ரோஹிணியை பார்க்க ரோஹிணி முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. பாத்தியா ரோஹிணி, நானும் அம்மா பேரை தானே சொல்லியிருக்கேன், ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு சிங்கில இருக்கோம், இதுதான் அம்மா பையன் பாசங்கிறது அம்மான்னா அம்மாதான் சொல்லிட்டு மனோஜ் கட்டி பிடிக்க, டேய் விடுடா, என்னடா ஓவரா பாசத்தை பொழியிற, நீ பாசமா பேசினா பின்னாடி ஏதாவது வில்லங்கத்தை கொண்டு வருவியேன்னு விஜயா கேட்க ஹக் பண்ணியிருந்த அம்மாவை விட்டுறாரு மனோஜ். ரோஹிணி அதிர்ச்சியும் கடுப்புமா பாத்துக்கிட்டே இருக்காங்க. போடா அப்படின்னு விஜயா மனோஜை தள்ளிவிட, என்னம்மா இப்படி சொல்லிட்ட அப்படின்னு மனோஜ் கேட்க, சரி சரி நீ எதுக்கு சுத்தி வளைக்கிறேன்னு தெரியுது, விஷயத்த சொல்லுங்கிறாங்க விஜயா. அம்மா என் ஷோரூம்ல முட்டை இருந்ததுமான்னு மனோஜ் சொல்ல, ஏண்டா ஷோரூம்ல முட்டை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டியாங்கிறாங்க விஜயா. நான் வியாபாரம் பண்ணலமா, யாரோ நான் நல்லா இருக்க கூடாதுன்னு முட்டை வச்சிருக்காங்கிறாரு மனோஜ். என்னடா சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலங்கிறாங்க விஜயா. என் பிசினஸ் நல்லா இருக்க கூடாதுன்னு யாரோ முட்டையை மந்திரிச்சு வச்சிருக்காங்கம்மான்னு தெளிவா சொல்றாரு மனோஜ். இப்பதான் விஜயாவுக்கு ஒன்னும் புரியல, அப்படியே யோசனையா ஸ்லோ மோஷன்ல திரும்புறாங்க. என்னடா சொல்றேன்னு ஒரு மாதிரி குரல்ல கேட்க, ஆமாமா ரோஹிணி கிட்ட வேணா கேட்டு பாருங்கன்னு ரோஹிணியை நோக்கி விரல நீட்டுறாரு மனோஜ். ரோஹிணி, இவன் சொல்றது உண்மையான விஜயா கேட்க, ஆமா ஆண்டி, ஷோரூமுக்கு வெளியே ஒரு 3 முட்டை இருந்துச்சு, யாரோ அதுல கண்ணெல்லாம் வரைஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க, அதை பார்த்து மனோஜ் பயந்துட்டாருன்னு ரோஹிணி சொல்றாங்க. அம்மா என் வளர்ச்சியை தடுக்க யாரோ செய்வினை வச்சிருக்காங்கம்மா மனோஜ் சொல்ல, டேய் அப்படிலாம் எதுவும் இருக்காதுடான்னு விஜயா சொல்றாங்க. இல்லம்மா அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் நான் ஜோசியரை பார்க்க போனேன் மனோஜ் சொல்ல, டேய் என்னை விட இப்ப நீதான்டா கோவிலு ஜோசியம்னு சுத்துறியே, இப்ப எதுக்குடா ஜோசியர் எல்லாம் பார்க்க போன? விஜயா கேட்க, எனக்கு செய்வினை வச்சிருக்காங்கன்னு அவரு பார்த்து கன்ஃபார்மே பண்ணிட்டாருமா அப்படின்னு மனோஜ் சொல்ல மறுபடியும் யோசனையில விழுந்துடுறாங்க விஜயா. யார் வச்சாங்களான்னு விஜயா கேட்க, அது தெரியலமா, என்ன பிடிக்காத யாரோ ஒரு ஆள் பண்ணிருக்காங்க அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் பயத்தோடயே சொல்ல, டேய் அதெல்லாம் உனக்கு எதுவும் ஆகாதுடா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. தப்பா எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா பரிகாரம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு மனோஜ் சொல்ல, பரிகாரமா அப்படின்னு ஒரு மாதிரியா கேக்குறாங்க விஜயா. அதையும் அவரே சொல்லுவாரு கேளுங்க ஆண்டின்னு நக்கலா இருக்க மாதிரி சொல்றாங்க ரோஹிணி. அம்மா ஒரு நாள் முழுக்க எதுவும் சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு வேப்பிலையை கட்டிக்கிட்டு கோவில சுத்தி வந்தா செய்வினைய உடைச்சிரும்னு அவரு சொன்னாருமான மனோஜ் சொல்ல, சரி உனக்கு அவ்வளவு பயமா இருந்தா பரிகாரத்தை போய் செய்யி அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்குதாம்மா உன்னை கூப்பிட்டேங்கிறாரு மனோஜ். பரிகாரத்தை நான் மட்டும் செய்யக்கூடாதாமா, நீயும் சேர்ந்து செய்யணுமான்னு மனோஜ் சொல்ல, என்னது நானும் செய்யணுமா? டேய் என்ன என்ன வேப்பிலைய கட்டிட்டு சுத்த சொல்றியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா நான் தான் வேப்பில, நீ மஞ்சப்படவை கட்டிட்டு தீச்சட்டி எடுத்துட்டு சுத்தி வந்தா போதும் மனோஜ் அசால்ட்டா சொல்ல அதிர்ந்து போற விஜயா, என்னது தீச்சட்டியா, போடா போடான்னு சொல்லிட்டு வேகமா வெளியே போக பாக்குறாங்க. அம்மா அம்மா இங்க வாமா வாமான்னு கைய புடிச்சு மறுபடியும் உள்ளர இழுக்கிறாரு மனோஜ். கைய விடுறா வலிக்குது விடு அப்படின்னு விஜயா சொல்ல, என்னமா இப்படி சொல்லிட்டு போறேன்னு மனோஜ் கேக்குறாரு. டேய் நான் எதுக்குடா தீச்சட்டியெல்லாம் எடுத்துட்டு சுத்தணும் அப்படின்னு விஜயா அதிர்ச்சியாவே கேட்க, ஜோசியர் சொன்னாருமா, எனக்கு பிடிச்சது யாருன்னு கேட்டாரு, நான் என் அம்மான்னு சொன்னேன், அவங்களுக்கும் ஆபத்து வரும்னு சொன்னாருன்னு பயமுறுத்துறாரு மனோஜ். சோ உன்னை யாருடா என் பேரை சொல்ல சொன்னது, உன் பொண்டாட்டி பேரை சொல்ல வேண்டியதானே மனோஜ் தள்ளி விடுறாங்க விஜயா. என்னம்மா அப்படின்னு மனோஜ் கேட்க, அப்ப எனக்கு ஏதாவது ஆனா பரவாயில்லையா ஆண்டி அப்படின்னு ரோஹிணி கேட்க, அப்படியே ஸ்லோ மோஷன்ல எந்திரிக்கிறாங்க விஜயா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முகத்தை மாத்திக்கிட்டு, அது இல்லம்மா, உனக்கு சின்ன வயசு, நீ இந்த பரிகாரம் எல்லாம் பண்ண முடியும். என்னால சாப்பிடாமல்லாம் ஒரு வேளை கூட இருக்க முடியாதுமா. அதுவும் தீச்சட்டியெல்லாம் தூக்கணும்னா என்னால முடியாதுமா அப்படின்னு பயத்தோடு சொல்ற விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரோஹிணி அவங்கள வெறிச்சு பாத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே விஜயா பக்கத்துல வர்ற மனோஜ், அம்மா நீ தானேம்மா சொன்ன என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு, எனக்காக நீ இது செய்ய மாட்டியான்னு மனோஜ் ரொம்ப பரிதாபமா கேட்க, எனக்கு உன்னை பிடிக்கல போடா, என்னால இதெல்லாம் செய்ய முடியாது. டேய் செய்வனெல்லாம் எதுவும் இருக்காதுடா, நீ அதுக்கெல்லாம் பயப்படாதன்னு சொல்லிட்டு விஜயா வெளியே போக ஆரம்பிக்க அம்மா அம்மான்னு மறுபடியும் கையை பிடிச்சி இழுக்கிறாரு மனோஜ். மனோஜ் என்ன இதுன்னு ரோஹிணி சலிச்சுக்க, டேய் கையை விடுறான்னு கையை வெடுக்குன்னு இழுத்துக்கிறாங்க விஜயா. அம்மா 2-3 பேர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டேம்மா, இது கண்டிப்பா செய்வனதான், இதை உடைக்கலன்னா எனக்கு மட்டும் இல்லம்மா உங்களுக்கும் தான் ஆபத்து, அதுவும் உங்க உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க மனோஜ் சொல்ல விஜயாக்குள்ளேயே லேசா பயம் எட்டி பாக்குது. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. ரொம்ப யோசிக்கிற விஜயா, டேய் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தாதான்டா என் உயிருக்கு ஆபத்து வரும், என்ன விட்டுடு நீ பண்ணிக்கன்னு திரும்ப அம்மா மாமா அப்படின்னு மறுபடியும் கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அம்மா நான் எனக்காக மட்டும் பண்ணலமா, உனக்காகவும் தாம்மா பண்றேன் மனோஜ் சொல்ல, ரோஹிணி இவன் என்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா கேட்க, அந்த ஜோசியர் அப்படிதான் ஆண்டி சொன்னாரு, அந்த பரிகாரத்தை பண்ணலன்னா உங்க உயிருக்குன்னு ரோஹிணியும் சொல்ல, நீ வேற திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா விஜயா சொல்ல, ஒரு நாள் தானே ஆண்டி அப்படின்னு ரோஹிணி கெஞ்சலா கேட்க, நான் வெள்ளி சனி விரத நாட்கள்ல கூட எந்த விரதமும் இருந்ததில்ல, என்ன பிரச்சனையானாலும் சாப்பிடாம நான் இருக்க மாட்டேன், அதுவும் வேற இவன் தீச்சட்டி வேற எடுக்கணும்னு சொல்றான், ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நின்னுக்கிறாங்க விஜயா. ஆண்டி எனக்கு அதெல்லாம் புரியுது ஆண்டி, ஆனா மனோஜ் ரொம்ப பயந்து போயிருக்காரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஐயோ என்ன நீ சலிச்சுக்கிறாங்க விஜயா. அம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருமா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இப்பதான் டெவலப் ஆயிட்டே வர்றேன், இப்ப என் பிசினஸ் போனா என்ன ஆகும், ஆறுதல் சொல்ல நீயும் இருக்க மாட்ட, செய்வனையால உன் உயிரும் போயிரும்னு மனோஜ் சாதாரணமா சொல்ல அதிர்ந்து போற விஜயா, டேய் வாய கழுவுடா, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பயமுறுத்துறீங்க, என்னால எதுவும் முடியாது, நான் போறேன்னு சொல்லிட்டு கதவு கிட்ட போறாங்க விஜயா. அம்மா அம்மான்னு கெஞ்சிக்கிட்டே போறாரு மனோஜ். ஆன்டின்னு ரோஹிணி பின்னாடியே போறாங்க. விஜயா கதவை திறந்துகிட்டு வெளியே வர பின்னாடி மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் வர்றாங்க. கரெக்டா விஜயா வரடுப்ப அந்த இடத்துல ஃபேன் விழ போகுது, இன்னும் கொஞ்சம் தான் அவங்க தலையில விழுந்திருக்கும். பாக்குற 3 பேருமே பதறி போய் நிக்கிறாங்க. இது வரைக்கும் சாதாரணமா இருந்த ரோஹிணிக்கே இப்ப கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுது. விஜயா பயத்துல ஃப்ரீஸ் ஆகி நிக்க ரெண்டு பேரும் பயத்தோட அவங்கள பாத்துட்டு இருக்காங்க. அதிர்ச்சி விலகாம அம்மா பக்கத்துல வர்ற மனோஜ், அம்மா ஜஸ்ட் மிஸ்ஸுமா, ஒரு ஸ்டெப் நீங்க முன்னாடி போயிருந்தா உங்க தலையிலேயே விழுந்திருக்குமா, ஜோசியர் சொன்ன மாதிரியே நடக்குதுமா, செய்வின உண்மைதாம்மா, ஃபேன் உங்க தலையில விழுந்திருந்தா உங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு மனோஜ் பயங்கர பேய் எஃபெக்ட்ல சொல்ல விஜயா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. மனோஜ் உடம்ப செலுத்துக்க, ஆன்ட்டி நான் கூட ஆரம்பத்துல நம்பல, ஆனா இப்ப எனக்கே கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கொஞ்சம் சுயநினைவுக்கு வர்ற விஜயா, இந்த ஃபேன் லூசா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, இத்தனை நாள் விழாத ஃபேனு இப்ப எப்படிமா விழுந்துச்சுன்னு மனோஜ் கேக்குறாரு. அம்மா உங்க நல்லதுக்கு தாம்மா சொல்றேன், கொஞ்சம் விட்டிருந்தா உங்க மண்டை உடைஞ்சு மூளை வெளியே வந்தன்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க. டேய்னு காட்டு கத்தலா கத்துற விஜயா, எதுவும் நடக்கலன்னா கூட நீ நடத்திருவியாட்ருக்கு, என்னால எந்த பரிகாரமும் செய்ய முடியாது போடான்னு தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க அவங்க ரூமுக்குள்ள. அவங்க தள்ளின வேகத்துல சோகேஷ்ல போய் அப்படியே உட்கார்ந்துடுறாரு மனோஜ். மறுநாள் பொழுது விடியுது. Meena குளிச்சுட்டு ஏதோ கிச்சன்ல வேலையா இருக்க முத்து பக்கெட்டை தூக்கிட்டு Meena மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. என்னங்கன்னு Meena கேட்க, கீழே பைப்ல தண்ணி வரல, இங்க வருதான்னு பாருங்கிறாரு. தண்ணி வரலையா? நான் குளிக்கும் போது தண்ணி வந்துச்சே அப்படிங்கிற Meena வாஷ் பேசின்ல இருக்க பைப்பை திறந்து பார்த்துட்டு ஆமாங்க தண்ணி வரல அப்படின்னு சொல்ல, மோட்டர் போட்டியா இல்லையான்னு கேக்குறாரு முத்து. வாக்கிங் போகும்போது எப்போதுமே மாமா மோட்டர் போட்டுட்டு தான் போவாங்க, இன்னைக்கும் போட்டிருப்பாங்களே அப்படின்னு Meena சொல்ல, இந்த மோட்டர் வேற கொஞ்ச நாளா ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறாரு முத்து. ஆமாங்க நேத்து கூட அப்பப்ப நின்னு போயிருச்சு அப்படின்னு Meena சொல்ல, அப்ப சுத்தமா நின்றுச்சு போலயே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. சரியா விஜயா எந்திரிச்சு வெளியே வர அம்மான்னு கத்திக்கிட்டே மனோஜும் அவர் ரூம்ல இருந்து வெளியே வர்றாரு. என்னடா அப்படின்னு விஜயா கேட்க, தண்ணி வரலமா அப்படின்னு மனோஜ் கம்ப்ளைண்ட் பண்றாரு. Meena மோட்டர் போட்டு விட்டியா என்ன? விஜயா கேட்க, அத்தை தண்ணி எங்கேயுமே வரல, மோட்டர் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன் தங்குறாங்க Meena. நல்லா தானே இருந்தது, நீ ஏதாவது நோண்டி வச்சிட்டியான்னு விஜயா கேட்க, ஐயோ அப்படின்னு சலிச்சுக்கிற முத்து, ஆமா இந்த வீட்டுல எது நடந்தாலும் அதுக்கு இவதான் காரணமா என்ன Meena, நீதான் இந்த வீட்டோட தலைமைச் செயலாளரா அப்படின்னு முத்து கேட்க, டேய் இந்த வேலையெல்லாம் அவதான்டா பாப்பா, அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அப்போ ரவி வெளியே வந்து, அம்மா அம்மா அண்ணி பைப்ல தண்ணி வரல நீன்னு ரவியும் சொல்றாரு. அடுத்து இவன் மனு கொடுக்க வந்துட்டான். டேய் அதை தாண்டா நாங்களும் பேசிட்டு இருக்கோம், மோட்டர் ஏதோ பிரச்சனையா இருக்குதாட்டக்குங்கிறாரு முத்து. ஐயோ அப்ப தண்ணி வராதா, நான் ஸ்டுடியோவுக்கு கிளம்பணுமே, டைம் ஆகுதுங்கிறாங்க ஸ்ருதி. நானும் சீக்கிரமா ஹோட்டலுக்கு போகணும், எனக்கு ஒரு ஆர்டர் வேற இருக்கு, நீத்து மேடம் சீக்கிரமே வர சொன்னாங்கங்கிறாரு ரவி. ஆமாமா நானும் ஷோரூம் போகணும், லேட் ஆகுது திறக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் சும்மா ஆளாளுக்கு கத்திட்டு இருக்காதுங்கடா, வழிய விடு Meena, மெக்கானிக்கு நானே போனை போடுறேன் அப்படிங்கிற முத்து போன் எடுத்து, அண்ணே நான் முத்து பேசுறேன்னு, வீட்டுல மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சாட்டுக்கு கொஞ்சம் வந்து பாத்து குடுக்குறீங்களான்னு கேக்குறாரு முத்து. அப்பா நான் ஒரு வேலையில இருக்கேன்ப்பா, முடிச்சுட்டு வந்துடவான்னு அவரு கேட்க, சுத்தமா தண்ணி இல்லைண்ணே, எல்லாரும் வேலைக்கு கிளம்பணும்னு அப்படின்னு முத்து சொல்ல, இல்லப்பா கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, இதை முடிச்சுட்டு தான் வர முடியுங்கிறாரு அவரு. அப்படியா சரிண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்கன்னு போனை வைக்கிறாரு முத்து. என்னடான்னு ரவி கேட்க, வர லேட் ஆகும்னு சொல்றாருடாங்கிறாரு முத்து. ஐயோ இன்னைக்கு சீக்கிரம் போகணும், இன்னும் எபிசோடுக்கு வேற டப்பிங் பண்ணணும்னு சலிச்சுக்கிறாங்க ஸ்ருதி. ஆண்டி எனக்கு முக்கியமான கிளையண்ட் ஒருத்தர் அட்டன் பண்ணணும், டைம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு ரோஹிணியை சொல்ல, ஏண்டி மோட்டார் ரிப்பேர்னு நேத்தே சொல்ல மாட்டியா அப்படின்னு அதுக்கும் மீனாவையே குறை சொல்றாங்க விஜயா. இன்னைக்கு ரிப்பேர் ஆக போகுதுன்னு நேத்தே எனக்கு எப்படி தெரியும் அத்த அப்படின்னு Meena கேக்குறாங்க. அம்மா நான் குளிக்கணுமா அப்படின்னு மனோஜ் கைய கால உதற, டேய் எல்லாரும் தாண்டா குளிச்சுட்டு போகணும் அப்படின்னு ரவி சொல்றாரு. திடீர்னு ஹாரன் சவுண்ட் கேட்க தண்ணி லாரி வருது போல இருக்கு, தண்ணி வேணுங்கிறவங்க போய் புடிச்சிட்டு வாங்க போங்கன்னு விஜயா சொல்ல, ஆமா ஆமா அவன் நிக்கவே மாட்டான், சீக்கிரமா போயிடுவான், Meena நீ குடத்தை எடுத்துட்டு வான்னு சொல்ற முத்து அவசரமா பக்கெட்டை தூக்கிட்டு வெளியே போறாரு. மீனாவும் பின்னாடியே போக, ஏய் ரவி நீ போய் தண்ணி புடிச்சிட்டு வா போன்னு ஸ்ருதி ரவி அனுப்புறாங்க.
ஒரு குடத்தை எடுத்துட்டு முத்து முன்னாடி போக பின்னாடி Meena வும் போறாங்க. அடுத்து ரெண்டு குடத்தை தூக்கிக்கிட்டு ரவி போறாரு. டேய் டேய் முத்துக்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுடாங்கிறாரு மனோஜ். டேய் உனக்கு வேணா நீ வந்து புடிடான்னு கோவமா சொல்ற முத்து பட்டுன்னு கதவை திறந்துட்டு போயிட்டாரு. அண்ணி நீங்க இருங்க நான் போய் புடிச்சுக்கிறேன் அப்படின்னு Meena கிட்ட ரவி சொல்ல, பரவாயில்ல ரவின்னு Meena வும் குடத்தோட போறாங்க. இன்னொரு குடத்தை தூக்கிட்டு ரோஹிணி போக அவங்க கையை புடிச்சுக்கிறாரு மனோஜ். நீ எங்க போறேன்னு அவரு கேட்க, தண்ணி எடுத்துட்டு வர போறேன் மனோஜ்ங்கிறாங்க ரோஹிணி. நீ போய் தண்ணி எடுக்க போறேங்கிற, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு நீ அப்படின்னு ரோஹிணி கையை புடிச்சு திருப்பி இழுத்துட்டு வர்றாரு மனோஜ். ஐயோ மனோஜ்னு ரோஹிணி ஏதோ சொல்ல வர, ஆமாமா இதெல்லாம் உனக்கு பழக்கம் இருக்காது, அதுவும் இல்லாம ரோட்ல என்ன நடந்தாலும் வீடியோ எடுக்கிறாங்க, நீ தண்ணி எடுக்கிறத எவனாவது வீடியோ எடுத்து போட்டு அத உங்க அப்பா மலேசியால இருந்து பார்த்தா என்ன நினைப்பாரு அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல ஆண்டி பரவாயில்ல, நானும் குளிச்சுட்டு கிளம்பணும்ல, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேங்கிறாங்க ரோஹிணி. சொன்னா கேளுமான்னு விஜயாவும் மனோஜும் சொல்லிட்டு இருக்கா. அவங்க குடத்தை எடுத்துட்டு கடகடன்னு போயிடுறாங்க. ஸ்ருதி கீழே வர்றாங்க. Meena ஒரு குடம் தண்ணி இடுப்புல வச்சுட்டு வர, முத்து தோல்ல வச்சுட்டு வர்றாரு. Meena தண்ணியோட படியில ஏற கஷ்டமா இருக்கும், கூட நான் எடுத்துட்டு வரேங்கிறாரு. இல்லங்க இதுல என்ன கஷ்டம், எங்க வீட்டுக்கு குடிக்கிற தண்ணியே லாரியில தான் வரும், நான் தான் போய் புடிச்சு தூக்கிட்டு வருவேன்னு Meena சொல்ல, சரி ஓகே தூக்கிட்டு வாங்குறாரு முத்து. தண்ணி தூக்கிட்டு வர்றது ஆச்சரியமா பாக்குற ஸ்ருதி Meena கிட்ட வந்து, எப்படிங்க இவ்வளவு அழகா தூக்கிட்டு வர்றீங்க, அப்ப நானும் எடுத்துட்டு வரேன்ட்டு வெளியே போறாங்க. Meena மேல போக பாக்க, Meena Meena இங்கேயே ஊத்துன வை அப்படிங்கிறாரு முத்து. ஏய் குடுன்னு ரவி கையில இருக்க குடத்தை வாங்குறாங்க ஸ்ருதி. ஏய் ஏய் என்ன பண்றேன்னு ரவி கேட்க, நான் எடுத்துட்டு போறேங்கிறாங்க ஸ்ருதி. அதெல்லாம் உனக்கு வராத விடு அப்படின்னு ரவி சொல்ல, ஏன் என்ன டிஸ்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிற, நான் தூக்கிப்பேன் வை அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னமோ பண்ணேன்னு கொடுத்த வச்சுட்டு வெளியே போயிடுறாரு ரவி. கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ற ஸ்ருதி இடுப்புல தூக்கி வைக்க போக டமால்னு கையில இருந்து நழுவி கீழே விழுந்து தண்ணி எல்லாம் செதறிடுது. கரெக்டா தானே வச்சோன்னு ஸ்ருதி ஆக்ஷன் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கா. ஐயையோன்னு எல்லாம் அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி அப்படின்னு ரவி கூப்பிட, டேய் என்னை முறைக்காதடா, ஏன் இடுப்புல நிக்கல, Meena க்கு மட்டும் ஸ்ட்ராங்கா நின்னுச்சு அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. பெண்களோட இடுப்புல ஸ்ட்ராங்கா நிக்கிறது ரெண்டே விஷயம்தான், ஒண்ணு குழந்தை, இன்னொன்னு குடம் அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப பொண்ணுங்க அதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆவாங்களான்னு கோவமா கேட்டுக்கிட்டு வர்றாங்க ஸ்ருதி. அம்மா மாமா ஏன் நீ பாட்டுக்கு அப்படிலாம் திருப்பி விட்டுறாத, ஆம்பளைங்களால கூட இதெல்லாம் முடியாது, பொம்பளைங்களுக்கு தெரிஞ்ச பெரிய வித்தைன்னு சொன்னேங்கிறாரு முத்து. அதான் அவளுக்கு தெரியலையேன்னு ரவி சொல்றாரு. நீ போ மேல போ, நான் தூக்கிட்டு வந்துடுறேங்கிறாரு முத்து Meena கிட்ட. Meena மேல போக விஜயா பின்னாடியே போறாங்க. நீ மேல போ நான் எடுத்துட்டு வந்துடுறேன்னு ரவி கொடுத்து எடுத்துட்டு மறுபடியும் வெளியே போறாரு. அது எப்படி கரெக்டா வழுவி விழுந்துருச்சு அப்படின்னு ஸ்ருதி யோசிச்சுட்டே இருக்க, ஹலோ ஒண்ணுதான் உள்ள போன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கடுப்பா கேட்டுட்டு வெளியே போறாரு ரவி. அப்புறம் ஏன் என் இடுப்புல நிக்கல அப்படின்னு யோசிச்சுட்டு ஸ்ருதி மேல போறாங்க. மனோஜ் தண்ணி குடத்தோட உள்ளர வர்றாரு. ரோகிணி குடத்தை இடுப்புல வச்சுட்டு வர, ஏய் உன்னால முடியாதுன்னு நினைச்சேன், இவ்வளவு நல்லா தூக்கிட்டேன்னு ஆச்சரியப்படுறாரு மனோஜ். ஏன் அப்படின்னு ரோஹிணி கேட்க, வசதியா வாழ்ந்த பொண்ணு இதெல்லாம் உனக்கு பழக்கம் இருக்காதுன்னு நினைச்சேங்கிறாரு மனோஜ். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தூக்குறேன், ஈஸியா தான் இருக்கு அப்படின்னு சொல்ற ரோஹிணி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க ஊர் வீட்டுல இருந்து குளத்துக்கு தினமும் 1 கிலோமீட்டர் நடந்து போய் நான் தானே தண்ணி தூக்கிட்டு வருவேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நடக்கிறாங்க. ரோஹிணி தண்ணி தூக்கிட்டு போற அழக ரசிச்சு பாத்துட்டு நிக்கிறாரு மனோஜ். அடுத்து அவரோட குடத்தை ஒரு அடிக்கு ஒரு தடவை கீழே வச்சு வச்சு அப்பா வெயிட்டா இருக்குப்பான்னு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
பின்னாடியே ஒரு குடம் தண்ணியோட வர்ற ரவி, ஏய் நீ என்னடா பஸ் ஸ்டாப்ல பஸ் நிறுத்தி நிறுத்தி போற மாதிரி குடத்தை வச்சு வச்சு எடுத்துட்டு போற அப்படின்னு ரவி கேட்க, டேய் ரவி இவன் வர்றதுக்குள்ள நாம எல்லாம் குளிச்சுட்டே கிளம்பிடலாம் போங்கிறாரு முத்து. நீ போப்பா நீ போன்னு ரவி கிட்ட சொல்ற மனோஜ், என்னால முடிஞ்சாதான் நான் தூக்க முடியும்னு மறுபடியும் தூக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அம்மா ஐயோ அம்மா என்ன வெயிட் இது அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு கீழே வைக்கிறாரு, எடுக்கிறாரு, கீழே வைக்கிறாரு. ஒரு வழியா மெக்கானிக் வந்து மோட்டரை பாத்துட்டு இருக்காரு. அண்ணே தண்ணி இல்லைன்னு இப்பதான் லாரியில போய் புடிச்சிட்டு வந்தோன்னே, இன்னைக்கே ரெடி பண்ற மாதிரி முடிச்சு விடுனே அப்படின்னு முத்து சொல்ல, போன தடவையே சொன்னேன் காயில் மாத்தணும்னு, அப்ப வேண்டான்னு சொல்லிட்டீங்க, அதான் இப்ப போயிருக்கு, இத மாத்துனாதான் சரியாகும், இல்லைன்னா அடிக்கடி இப்படிதான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு மெக்கானிக் பையன் சொல்ல, அப்படியா சரிண்ணே, இதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்களே செஞ்சிருங்கன்னேங்கிறாரு முத்து. சரிப்பா அப்படிங்கிற மெக்கானிக் மோட்டர் எடுத்து பையில வைக்க போறாரு. என்னடா சரியாயிடுச்சா இல்லையா அப்படின்னு விஜயா கேட்க, ஏதோ காயில் போயிடுச்சான், காயில் மாத்தணுமா வாங்கிட்டு வந்து மாத்துறேன்னு சொல்லியிருக்காரு. அண்ணே கொஞ்சம் சீக்கிரண்ணே, அப்பா வேற வாக்கிங் போயிருக்காரு, வந்ததும் குளிப்பாரு, அதுக்குள்ள தண்ணி வர்ற மாதிரி பார்த்து பண்ணி விடுனே அப்படின்னு முத்து சொல்ல, சரிப்பா பண்ணிடுறேன்ப்பா அப்படிங்கிற மெக்கானிக் சுவிட்ச் போர்டு கிட்ட நின்னுட்டு இருக்காரு. பாத்துட்டே இருக்காங்க Meena. என்ன பாக்குறேன்னு முத்து கேட்க, இல்ல இப்பவும் மாமாவுக்கு சிரமம் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவர் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம் இருக்குன்னு பார்த்தேன் அப்படின்னு Meena சொல்ல, ஆமா பாசம், மத்த எல்லாரும் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நொடிச்சிட்டு விஜயா மேல போறாங்க. நீ போ நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு முத்து சொல்ல Meena வும் மேல போறாங்க. முத்து நான் போய் காயில் வாங்கிட்டு வந்துடுறேன், இங்க எல்லாமே ஓபன்ல தான் இருக்கு, அதான் மெயின் போர்டு ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்ச நேரத்துக்கு யாரும் ஆன் பண்ணிடாதீங்க, அப்புறம் சுவிட்ச்ல கரண்ட் பாஸ் ஆயிரும் சரியா அப்படின்னு மெக்கானிக் வார்ன் பண்ண, ஆ சரிண்ணே சரிண்ணே, அதான் ஆஃப்ல தானே இருக்கு, யாரும் தொடமாட்டாங்கிறாரு முத்து. சரிப்பாங்கிற மெக்கானிக் மோட்டாரோட வெளியே கிளம்பிடுறாரு. காரு சர்வீஸ்க்கு விட்டுருக்கணும், தினமும் நாமளே தொடக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வர்ற மனோஜ் சுவிட்ச் போர்டு ஓபனா இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, நான் வேற கிளம்பணும், கரண்ட் இல்லைன்னா எப்படி, டைம் ஆகுதே அப்படிங்கிற மனோஜ் திரும்பி பார்த்துட்டு, இன்னும் இவங்க வேலையே ஆரம்பிக்கலையா, சரி விடு ஆன் பண்ணிடலான்னு மெயின் ஆன் பண்றாரு. உட்காந்து புடவை தலைப்புல விசிறிட்டு இருக்க விஜயா, அப்பா கரண்ட் வந்துருச்சு, வேலையை முடிச்சிட்டாங்க போல, சரி ஃபேனை போடுவோம் அப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்து போய் ஃபேன் சுவிட்ச தொட கரண்ட் பாஸ் ஆயிடுது, ஷாக் அடிக்குது. முகத்துல இருக்க சதை உடம்புல இருக்க சதை ஒவ்வொன்னும் தனித்தனியா ஆடுது. ஊன்னு ராகம் பாடிட்டு இருக்க விஜயான்னு கூப்பிட்டுட்டு வராங்க பார்வதி. விஜயா பேச முடியாம ராகம் பாடிக்கிட்டு அப்படியே ஆடிட்டு நிக்க, என்ன விஜயா என்னை பார்த்ததும் கோவப்படுற, என் மேல இருந்த கோவம் இன்னும் போகலையா அப்படின்னு பார்வதி கேட்க, இல்லங்கிற மாதிரி விஜயாவோட தலை ஆடிக்கிட்டு இருக்கு. ஏன் விஜயா, நாம எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், என்ன நீ மன்னிக்க மாட்டியா, தெரியாம பண்ணிட்டேன், வராதங்கிற மாதிரியே தலையாட்டுற, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்ன நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீட்டி இருக்க விஜயாவோட கைய பார்வதி பிடிக்க அவங்களும் இப்ப ஷாக் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. கதவு திறந்துட்டு வெளியே வர்ற ரோஹிணி, ஆன்ட்டி எப்ப வந்தீங்க, ஆன்ட்டிக்கு உங்க மேல இருந்த கோவம் போயிருச்சா, என்ன ரெண்டு பேரும் திரும்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க போல, ஆன்ட்டி உங்களை தானே பார்வதி கைய ரோஹிணி பிடிக்க அவங்களும் இப்ப டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க.
உள்ளார வர்ற மனோஜ் ரோஹிணியோட தலை இங்க வா வான்னு ஆடுறத பார்த்துட்டு ஒரே வலிசலா வலிஞ்சுக்கிட்டு, ரோஹிணி காலையிலேயே ரொமான்ஸ் மோட்ல இருக்க போல, இதோ வர்றேன் அப்படின்னு வேகமா வந்து என்ன ரோஹிணின்னு அவர் தோல்ல கைய வைக்கிறாங்க. அவரும் இப்ப ஷாக் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. விஜயா மட்டும் இல்லன்ற மாதிரி தலையாட மீதி எல்லாரும் ஆமா ஆமான்ற மாதிரி தலையாடிட்டு இருக்கு. வெளியே வர ஸ்ருதி ரோஹிணி என்னாச்சுன்னு துண்டை அவங்க மேல போட போக அவங்களுக்கும் ஷாக் அடிக்குது. அவங்களும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸ்ருதி அப்படின்னு வர்ற ரவி ஸ்ருதியத்தோட எல்லாருமே ஷாக் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கிச்சன்ல இருந்து வெளியே வர்ற Meena இதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு புரியாம பார்க்க எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவுல Meena ஒருத்தங்களை கூட்டிட்டு வண்டியை வந்து நிறுத்துறாங்க. ஏன்பா குழம்புக்கு எப்படி போடணும், வறுவலுக்கு எப்படி போடணும்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு மலேசியா மாமா கறியை கட் பண்றதுக்கு கத்தியோடு நிக்கிறாரு. கரெக்டா கடைக்கிட்ட வந்து நிக்கிற Meena, அக்கா அம்மா தான் ஃபோன் பண்ணிருக்காங்க, நான் பேசிட்டு வரேன், நீங்க சொல்லி வாங்கி வச்சிருங்க அப்படின்னு Meena சொல்ல அந்த அக்கா மட்டும் உள்ளர போறாங்க. வாமா நல்லா இருக்கேன், வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க, என்ன விசேஷம் அப்படின்னு மலேசியா மாமா கேட்க, என் ஃப்ரெண்டுக்கு அவங்க வீட்ல செய்யறாங்க, அதோ போன் பேசிட்டு இருக்காளே அவதானே பூக்காரக்கா காமிக்க Meena அப்படியே திரும்புறாங்க. பாக்குற மலேசியா மாமா அதிர்ந்து போய் ஐயையோ இது முத்துவோட பொண்டாட்டியாச்சே, போச்சு நல்லா மாட்டேன்னு மனசு நினைக்குது. கை கறிய கொத்துக்கறி பண்ணிட்டு இருக்கு. போனை வச்சுட்டு Meena கடைக்குள்ள வர பாக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.